இவ்வளோ பெரிய தொட்டியை போட்டு உள்ள இறக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிரேனை வச்சு நம்ம வண்டியில் தான் இறக்குறோம், ஏற்றிட்டு வந்து நம்ம வண்டியில் தான் இறக்குறாங்க, இறக்கி வைக்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய தொட்டியை போட்டு உள்ள இறக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் தொட்டியை வந்து போட்டு உள்ள இறக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொட்டியை போட்டு உள்ள இறக்குறாங்க பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே தான் இறக்குறாங்க. லெவல் பண்ணி தான் உள்ளே இறக்குவாங்க பாருங்க. ட்ரெயினில் தொங்குதா பாருங்க. இந்த அண்ணனோட தொட்டி தான் இந்த தொட்டி. இவங்களுக்கு தான் தானே இந்த தொட்டி. பாருங்க எப்படி இறக்குவாங்க பாருங்க. தெளிவாக காமிக்கிறாங்க பார்ப்போம். இந்த தொட்டியை எப்படி இறக்குறாங்க பார்ப்போம் வாங்க. பாருங்க பாருங்க, போட்டு உள்ளே போகுது பாருங்க, போதும் பாருங்க, உள்ளே போகுது பாருங்க, உள்ளே போகுது பாருங்க, உள்ளே போகுது பாருங்க, தொட்டி உள்ளே போகுது பாருங்க.
ஏய் இல்லை இல்லை இல்லை, தானா போகும்டா,
பாருங்க. பாருங்க, இந்த இது உள்ளே தான் போகும் பாருங்க தொட்டி. பாருங்க, காமிக்கிறேன் தெளிவாக. இறங்குது பாருங்க. பாருங்க, உள்ளே போயிட்டு தொட்டி பாருங்க. பாருங்க, உள்ளே இறக்குறாங்க.
உள்ள போகுது பாருங்க. உள்ள போயிட்டே இருக்குது தொட்டி உள்ள.
ஏய், இதுல கத்த சொல்ல சத்தமா இருக்கு.
தேவையில்ல, கட்டை இந்த கட்டை எடுக்கணும். கட்டை எடுத்து லூஸ் நம்ம டேங்க் டேங்க் மாதிரி புரிஞ்சு போகல.
என்னதா?
ஏணி இந்த கட்டை எடுக்கணும்.
அதான் எடுத்துல.